சென்னையை அடுத்த ஸ்ரீபெரும்புதூரில் ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்த என்ஜினியரிங் மாணவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மாணவர் மூன்று லட்சம் ரூபாய் வரை கடன் வாங்கி ஆன்லைன் சூதாட்டத்தில் இழந்ததாக கூறப்படுகிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக சுற்றுலா பயணிகள் நீலகிரிக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்கள் இருப்பில் வைத்துள்ளதாகவும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திமுகவுடன் உண்மையான தோழமையோடு இருக்கிறோம் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் என்று கூறுவதில் எந்த தவறும் இல்லை என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். மூடப்பட்ட மணல் குவாரிகளை மீண்டும் திறந்தால் காவிரி பாசன மாவட்டங்கள் பாலைவனமாகிவிடும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இயற்கை வளம் மற்றும் நிலத்தடி நீர்மட்டத்தை பாதுகாக்கும் நோக்குடன் காவிரி டெல்டாவில் இருபத்தி ஆறு மணல் குவாரிகளை திறக்கும் முடிவை அரசு கைவிட வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். பெரு முதலாளிகளுக்கான பிரதமராக இருப்பதை மோடி மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளார் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வாழ்நிலையில் கடைக்கோடி மக்களுக்கும் பயனளிக்கும் ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பிரதமர் மோடி பிதற்றுகிறார் என்றும் கே பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். அதிமுகவில் எந்த குழப்பங்களும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் இணைந்துதான் பொதுச் செயலாளராக ஆக்கினோம். அவரது தலைமையில் மக்களவைத் தேர்தலை சந்தித்தோம். தற்போது சிலர் அதிமுகவில் வீண் குழப்பம் ஏற்படுத்த நினைத்து தேர்தல் முடிவுக்கு பின் சில முன்னாள் அமைச்சர்கள் பாஜகவில் இணைவார்கள் என்று கூறுகின்றனர். இது கட்டுக்கதை. இதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. எங்களுக்குள் எந்தவிதமான இடைவெளி, கருத்து வேறுபாடு இல்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார். யூடியூப் சேனல் நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வீடு மற்றும் அலுவலகங்களில் திருச்சி போலீசார் சோதனை நடத்தி ஆவணங்களை கைப்பற்றினர். இந்நிலையில் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் காவல் சரகத்திற்கு உட்பட்ட திருராமேஸ்வரம் அடுத்த கோட்டகச்சேரி கிராமத்தில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு சொந்தமான விவசாய பண்ணையில் திருச்சி போலீசார் நேற்று இரவு எட்டரை மணி அளவில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அங்கு ஒரு சொகுசு கண்டெய்னர் இருந்துள்ளது. அதிலும் போலீசார் சோதனை நடத்தினர்.
பெரியார் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகளில் சிக்கிய பதிவாளருக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கும் துணைவேந்தர் உத்தரவால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இதற்கு ஆசிரியர் சங்கத்தினர், ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளராக இருந்து பணி ஓய்வு பெற்ற தங்கவேலுவுக்கு தமிழக அரசின் எதிர்ப்பையும் உயர்நீதிமன்றத்தின் கண்டனத்தையும் மீறி ஓய்வு கால பயன்களையும் தற்காலிக ஓய்வூதியத்தையும் வழங்கி பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் ஆணையிட்டுள்ளார். தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை பணி நீக்கம் செய்ய வேண்டும். பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்க உயர்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் பொறுப்புக்குழு அமைக்க வேண்டும். தங்கவேலுவுக்கு ஓய்வூதியம் வழங்கியதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய குடிமைப்பணி மற்றும் வனப்பணி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுடன் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்துரையாடினார். சென்னை கிண்டியில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற குடிமைப்பணி தேர்வு வெற்றியாளர்களுக்கான பாராட்டு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று பேசினார். அப்போது தேசத்திற்கான சேவையில் மிக உயர்ந்த ஒருமைப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். தனது ஆளுமை அறிவு மூலம் சமுதாயத்தின் அனைத்து பிரிவினரிடமும் நன்றியுடனும் அனுதாபத்துடனும் இருக்க வேண்டும் என்றும் அனுதாபத்துடனும் இருக்க வேண்டும். தற்போது வேகமாக மாறிவரும் உலகின் தேவை சவால்களுக்கு ஏற்ப புதிய திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேசினார். வெளிநாடுகளிலிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான கொகைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது தொடர்பாக ஐந்து பேரிடம் என் பி சி அதிகாரிகள் தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கைபேசிக்கான கையடக்க சூரிய ஒளி மின்னூட்ட கருவியை திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகம் மற்றும் திருவனந்தபுரம் கணினி மேம்பாட்டு மையத்துடன் இணைந்து கண்டுபிடித்துள்ளது. கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு வி ஐ டி சென்னையில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச ரோபோட்டிக்ஸ் பயிற்சி அளிக்கப்பட்டது. சென்னை கே கே நகரில் உள்ள இ எஸ் ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணை பேராசிரியர்கள் பதிமூன்று பேரை பணியிடை மாற்றம் செய்து மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தின் சென்னை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் மறுசீரமைப்பு பணிகள் இன்னும் நிறைவடையாத சூழலில் பதினெட்டாவது மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் புதிய உறுப்பினர்களை நாடாளுமன்றத்தின் இணைப்பு கட்டடத்தில் வரவேற்கும் பணிகளை மக்களவை செயலகம் தொடங்கியுள்ளது. மக்களவை ஐந்தாம் கட்ட தேர்தலை ஒட்டி உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி, அமேதி, லக்னோ உட்பட நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. மொத்தம் ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள இந்த தொகுதிகளில் மே இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
மக்களவைத் தேர்தலின் ஒவ்வொரு கட்டத்திலும் பதிவான வாக்குகளை நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் வலைதளத்தில் வெளியிடக் கோரிய மனு மீது ஒரு வாரத்திற்குள் பதிலளிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்தியில் காங்கிரஸ் சமாஜ்வாதி ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி ராமர் கோவிலை புல்டோசர் கொண்டு இடித்து விடுவர் என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார்.